ஏய் கீ புடா கீ புடா. ஐயோ சந்திரா புடா டேய். ஆத்தல ஐந்து புடா கோத்தா டேய்.
ஹோ ஹோ ஹோ.
நம்ம ஆத்தா என்ன சளிக்கு வந்துக்கிறல என்ன சொல்றாங்க ஓத்தா.
ஆத்தா, உன் முடி மேல விளையாடுறது யாரு?
என் முடி மேல விளையாட்டுதான்டா ஈரும் பேணும்.
ஈரம் வேணுமா?
ஆமாண்டா.
அதெல்லாம் போனா போட்டோம்.
ஓட்டோ என் பேர் தாண்டா சூத்து காட்டு மாரியாத்தா.
உங்களோட பேர் என்ன? அதெல்லாம் போனா போட்டோம்.
ஓட்டோ ஏ எது ஏறி வேலை ஆகுமா?
ஊர்ல குழு ஊத்திக்கிறாங்க, உங்களுக்கு ஏர்வி ஆகுமா? ஏர்வை ஏர்வை.
ஏ பையா, கூழ் ஊத்துன்ற பேர்ல அந்த கூழ்ல வெங்காயத்தையும் தயிரையும் போட்டீங்களா காட்டியோ ஆத்தாளுக்கு சளி பிடிச்சிக்கிறான்.
ஏ பேர்ல ஏ என்ன ஆகுது உனக்கு? அதெல்லாம் நாங்க கூழ ஊத்த கூடாது.
ஊத்தக்கூடாது.
நாங்க என்ன போடணும்?
காலையில மூணு இட்லி ஒரு வடை, ஒரு செட்டு பூரி.
மூணு இட்லி ஒரு வடை, ஒரு செட்டு பூரி.
ஆமா
ஆத்தா எந்த ஊர்ல கேக்குறாங்க பூரி?
சாப்பிடு ஆத்தா கம்மியில் அதிகம் ஓத்தா.
ஓ, நீங்க சாப்பிடுவீங்க.
காலையில ஆச்சா மதியானம் சாப்பாடு பிரியாணி.
ஆ பிரியாணி.
பிரியாணினா சிக்கன் பிரியாணி கிடையாது, மட்டன் பிரியாணி.
ஏ ஆத்தா
சிக்கன் பிரியாணி ஆத்தாளுக்கு சூட்டை காலி பண்ணா சொல்றா.
அடடே, உங்க ஆழத்துக்கு முன்னாடி கடலை வெட்டுறாங்க, அதெல்லாம் உங்களுக்கு ஏறுதி ஆகலையா?
என்ன கடை வெட்டுறாங்களா?
ஆமா.
ஏ பையா, கடை வெட்டுறாங்கன்ற பேர் தான் பெருமை.
ஏ பெருமை.
வெட்டி அந்த ரத்தம் முழுசா வெளியே வந்தே இல்லையோ தூக்கி போய் தோலை குடிச்சு நீங்களே துண்ணுடுறீங்க.
ஏ அடடே, அதனால உங்களுக்கு ஏறுதி ஆகல.
ஏறி ஆகல. அது மட்டும் தானா?
சரிங்க ஆத்தா. நைட்டுக்கு ஏ
ஏ பையா, நைட்டுக்கு ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு egg rice, ஒரு noodles அது மாதிரி பண்ணிடா.
chicken rice, egg rice, noodle. அட ஆத்தா, அப்பதான் விரும்பி சாப்பிடுறீங்க.
ஆமா அது மட்டும் தானா பையா? டேய் வெசுக்கு வரும்போது தான் வீதி உள்ளடாதீங்க.
ஏ
உள்ள வெட்டு வெட்டு வெட்டுன்னு உட்காந்துங்கண்ணே.
ஆமா, வெட்டு வெட்டு உட்காந்துக்கிறீங்களே.
ஒரு இருபத்தி நாலு இன்ச்சு எல்இடி டிவி ஒன்று போடக்கூடாது.
நாங்க டிவி போட்டா என்ன சேனல் பார்ப்பீங்க?
ஆனா டோரா பூச்சி சேனல் பாப்பேன்டா.
ஆத்தா சுட்டி டிவி தான் பாக்குறீங்களா?
ஏ பையா, அது மட்டும் தானடா.
ஏ ஏ
வெசுக்கு வரும்போது தான் வீதி உள்ளாட்டு மாறீங்க.
ஏ
அந்த ட்ரக்கு மேல தூக்கி வச்சுட்டு சைடில் பீ வரலாம் மரங்க இதுன்னு கூட பார்க்க மாட்டீங்களேடா.
உட்கார வச்சுக்கிறேங்க.
டேய் பரபரன்னு இசு பாருங்க, பரபரன்னு இசாருங்க.
ஏப்பா
ஆத்தால மூஞ்சி ஃபுல்லா வார வாரம் கீ கீசி மைக்குதான்.
ஏன் இப்படி கேட்டுக்குது? ஏ மழை வருமா?
ஆ வேற என்ன கேக்குற ஆத்தா கிட்ட? என்ன எப்பா மயம் வந்தா பாதியில் நின்று பரிசு வாங்கி போலான்னு பாக்குறியா?
மழை வருமான்னு கேட்டேன். ஏன் அந்த அப்படி கேக்குற?
இல்ல மயம் வருமான்னு எப்படி கேக்குற?
அட மழை வருமா தான் கேட்டேன் நானு.
மப்புக்குதா பாரு, கொஞ்சமாக்குதா அதிகமாக்குதா?
மப்பு இருக்குதே, திட்டமாகுது.
அப்ப நீங்க ஆட்டம் ஆடிடலாம் கம்முன்னு.
என்ன சொல்ற?
ஆமா ஏ பையா, ஆத்தா கிட்ட ஆசையா வாங்கினே இல்லையா?
ஏ ஒண்ணு வாங்கலையே, முட்டி போடணுமா?
நீ முட்டி போடு போடுறான்ற என்ன? டேய் நல்லா கை கீ போடு, நல்லா இரு.
போட்ட போட்ட போட்ட.
டேய் ஆத்தா மழையா இருப்பாரு, எனக்கு கேத்துங்கண்ணா மழை.
ஏ வாடி வாடி
ஆ வாங்கடி தேவடாங்களே வாங்கடி. பத்திரி நீ தேவடாடி எல்லாம் தான் எரி மாட்டேங்குது.
மொத்தா.
ஏய் ஏய், என்ன என்ன பண்ணி கிடக்குறீங்க? என்ன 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 பண்ணி கிடக்குற? ஓய், எங்க வரீங்க? கையை ஏய், எங்க வர கை எப்படி இப்படி?
அம்மா, ஒரு மாரியத்தா வந்துக்கிறானா,
ஓ, உன் மேல என்ன வந்தாங்க?
அத சூத்து காட்டு மாரியத்தா
ஏய், ஊத்து காட்டி எல்லையம்மன்.
அம்மா வந்துக்கிறாங்கன்னா ஒரு சின்ன ரவ பீஸ் வைப்பாங்க கையில.
என்ன பீச நிறைய தானே நிறைய தானே வாரி வாரி வச்சாங்க.
எப்படியா முன்னுங்க அந்த பீஸ் இல்லையம்மா, இன்னும் தெரியல. நீ ஊரு ஊரு தான் சொல்றீங்களா, இன்னும் என்ன தெரியாது ஆயிலன்ற.
அதெல்லாம் வாரி போட்டுக்கிட்டு தின்றது அதிகம்.
ஏம்மா கற்பூரம் கற்பூரம் ரவை கொடுக்கணும் ஒரு சிட்டிக்கு ஆத்தால மீன் இரு சொல்றேம்மா.
ஏய், எப்படி தந்தாங்க? நீ அதை எப்படி போன வாயில?
ஐம்பது ரவை சிட்டி குத்தா பரவாயில்ல, வாயில போட்டுக்கலாம். ஐம்பது கிராமுக்கு மேல தந்து குத்தா என் வாயில நொய்யுமா?
ஏன் நுழையாத?
ஏமா ஆ
ஆ நுழையில
ஜாட்டி இன்னும் ஒரு ஜாட்டி தான் செட்டா சொல்லுவேன்.
எங்க சொல்றீங்க? எங்க எங்க சொல்றீங்க? டேய், இது என்ன அலங்கோலம்?
ஏம்மா இதான் மாரியாத்தா வந்துக்கிற
என்ன வந்துச்சு உன் மேல?
டேய், என்ன உழுக்குறாங்க?
மிளகாத்தூள் கொட்டுதுங்க.
எங்க கொட்டுதா? எங்க கொட்டுது மழை? டேய், நேத்தி நாடகம் ஆடின ஊர்ல சரியான மழை.
அம்மா ஆமா
அதுல என் உள்பாவாட நனைஞ்சு போச்சு.
ஆமாங்க.
நல்லா காத்தடிக்குதுன்னு சொல்லிட்டு கொடி கட்டி என் பாவாடைய வெளியே போட்டா அந்த பாவாடையை கட்டிக்கிட்டு வந்து நீ வெளியில என்ன பண்ற?
ஏம்மா யா சூத்த கீப்பா பழுகுதே கடவுளே.
யாரு?
புள்ளையார் அப்பா மாரியாத்தா மாயி தாயி
என்னடா பேசுற?
ஏம்மா, அது உன் பாவாடை கிடையாது, அவங்க ஆயாது அது.
என்ன சொல்ற?
ஆமா,
எங்க பாட்டி நான் கட்டியாச்சா
டேய், உங்க ஆயா பாவாடை கட்டிட்டு வந்தனா உங்க ஆயா இப்ப வீட்டுல எப்படி இருப்பாங்க?
அம்மனு கட்டியா இருப்பாங்க.
அடே டேய், அந்த பாவாடை கூட நான்
எங்கடா இருக்கிறாங்க அவனை கட்டியா?
ஒரு பெண்ணை போய் அடிக்கிற,
ஐயோ,
ஒரு பெண்ணை போய் அடிக்கிற தெரிஞ்சா வழியில போட்டுங்களா?
போடு, தட்ட போடு, தட்ட போடு, தட்டா போடு, சத்தமா போடு.
வழியில போட்டுக்கிறோம், கொட்டி வச்சுக்கிறோம், பாவாடை கட்டிக்கிறோம்.
என்னடா ஆச்சு உனக்கு? எங்கடா வந்து?
காய்ச்சி டூ த்ரீயா?
பாவாடை என்னடா ஆச்சு உனக்கு?
ஏய், இது உங்க பாட்டி தானே?
அம்மா ஏ
அப்பவே சொன்னேன் போவாதடா பின்னாடி பக்கம்னா இறங்கி போய் வரேன். ஓஹா, அங்க ஒருத்தன் காணாம காணாம போட்டா பாரு ஒருத்தன்.
ஓஹோ
வணக்கம் மகாராணி அம்மா, இளவரசரே,
வாழ்கடி செல்லம்.
வளமோடு வாழ வேண்டும்.
வணக்கம் பெரியவரே.
ஏம்மா இங்க பெரிய வரியாக்குது.
ஓ ஆ
நீ அத்து போய் கோழிக்கறி பேட்டி துணுமே துண்ணு கொடு.
என்னத்த ஏண்டா அத அறுத்து அப்படியே கடாயில போட்டு பெரட்டி சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும்.
பெரிய வரிய. ஆ சூப்பரா இருக்கும்.
ஆடா லக்காடிக்கு லைட்டு கூட போய் பவுடருக்கு பழக்கத்துக்கு போய் கூறு கட்ட குக்கரு, ஆடா முட்டைக்கு மொட்டை அடிச்ச பொட்டை பையா யாருக்கிட்ட? அடங்கத்த ஏய், லெப்ட்ல அடிச்சா ரைட்ல வீங்கடா, ரைட்ல அடிச்சா லெப்ட்ல வீங்க. யாரு டேய்? யாரு டேய்?
ஐயோ, அடிக்காத மாமா, ஏமா அடிக்கிறான் அவனு?
யாரு டேய்? யாரு யாருடா? ஏய்,
இவன் பொம்பளையா அம்மா சட்டம் பேசுறான்னா ஆம்பளை நம்ம எம்மா சட்டம் பேசுறோம்.
டேய், நான் பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளைடா. டேய் ஏய் காய் காய் காய், நான் அடுத்த சாப்பிட்டு போறேன்.
இது பொம்பளையா நீ அம்மா பேசுறா, ஆம்பளை நான் எம்மா பேசணும்?
ஆம்பளை அடியா?
அடி கோமா பைபாஸ் மூஞ்சில பூரா விட்டுருவோம் பாக்குறியா?
ஏய் எங்க விடுற என்னடா
ஆறுகிட்டு வச்சுக்கிறேன், ஆறுகிட்டு வச்சுக்கிறேன். அம்மா சுகர் பாத்திரம் போடாத வட்டேன்.
ஏய், அவங்க அம்மா பைபாஸா?
என்னடா? ஆமாடா.
அவங்க அம்மா பைபாஸ்னா அந்த பைபாஸ்ல நான் தான் வண்டி ஓட்டுவேன்.
ஏ நீ வண்டி வேணா நீ ஓட்டிக்கோ, அதுல இருக்கிற ரெண்டு ஆறுன்னு மட்டும் எங்க வந்து என்ன ஓய் ரெண்டு ஆறுன்னு, ஒன்னு பாம்பா இன்னொன்னு பிபி.
ஏய், ஒரு அவங்க அம்மா எப்படி அடிக்கும்? ஏய், என்ன சொல்றா?
நல்லா இருக்குதுமா ஆறுன்னு?
டேய், உங்க அம்மாக்கு இருக்குது ஆறுன, உங்க பாப்பாக்கு, உங்க அக்காவுக்கு, உனக்கு தூக்கு பாணியில பட்டாலும் தூக்கணும்.
இல்லையே இல்லையே, இல்லம்மா, எனக்கு கூட இல்லம்மா.
எல்லாம் என்னடா அடிப்பா
அவ்வா
அப்பா
யாரு என்னத்த?
தூக்கிதான் வச்சுக்கிறேன் வாயில. அடி உன் வாயில என் கோல விட்டு அடி
ஐ ஐ ஐ
வேணா.
ஏய், தூக்கம் சொல்ல தூக்கு.
கைட்ரா, டைம் ஆகுது பாரு, டைம் ஆகுது பாரு.
ஏய் போடா போடா உள்ள.
நீ அதை கைட்றாமா, கைட்ரா கைட்ரா. டேய், உங்க அக்கா லவுடிக்க பாரு. அவன் சீக்கிரம்
யார கல்லா அவனுக்கு பாலு?
அடி உங்க அம்மா சிலுக்கு ஓடி.
ஏய்
ஏய் போடியா போட.
ஏய் கம் ஏய் ஏய் திரும்பு.
அப்புறம் வா, அப்புறம் வா.
ஆரம்பிக்கு.
பாம்
ஏய் தூக்கு.
அவ ஆம்பளை என்ன விட்டு பாருமா.
அவன் நீ
நல்லா தூக்குடா. அந்த பக்கம் திருப்பி தூக்குடா.
என்னடா நல்லா தூக்குடா. ஏய்
ஆமா,
ஏய், இப்ப யாருக்கு ஆர்டர் இருக்குதுன்னு பாத்தியா?
கை தந்துட போடாங்க. உனக்கு கொடுக்குதே.
அது ஒரிஜினல்டா.
கேட்டாங்க. டேய், அம்மா நான் யாரு தெரியல யார்கிட்ட பேசுகிறேன்?
ஆ பார்த்தேன் நான் உள்ள பார்த்தேன் கேட்டேன்
என்ன என்ன பார்த்தா? எங்க என்னடா?
பார்த்தமா. அத எடுக்குது வைக்குது எடுக்குது வைக்குது காய வைக்குது எல்லாத்தையும்.
டேய், என்கிட்ட அப்படி சொல்லாத, அப்படியே அவுத்து போட்டு நிற்பா.
ஆமா அம்மா. ஐயோ அம்மா.
என்னடா சொல்ற?
ஆமாம்மா.
நான் அது மாதிரி பெண்ணா நானு?
ஐயோ உன்னை போய் சொல்ல முடியுமா?
என்னடா சொல்ற?
ஆமா.
டேய், அம்மா நான் யாரு தெரியாம பேசுகிறேன்?
ஆ யாருமா?
அம்மா நான் செஞ்சிலே பச்சை பொறிக்கடா, பச்சை பொறிக்கு.
ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டேன்னா பச்சை பொறுக்கிறியே?
டேய், அம்மா நான் செஞ்சில ரவுடி சொன்னா பொட்டே.
ஆ உனக்கு மிச்சமான ரவுடிலாம் உட்காந்துக்கிறாங்க.
யாரு
நான் மட்டும் இப்ப ஊன்னு ஒரு வார்த்தை சொன்னா வெக்கி போறல வெக்கி போற பெறாயிரம் மாதிரி பெறாஞ்சிருவாங்க உன்னை.
சொன்னா?
எப்படி சொல்லிருப்போம்?
யார் பேரா?
அத மொத்தமே பாரு எப்படி ஆயமா?
டேய், உன்ன மாதிரி ஆம்பளையா என்ன மாதிரி அம்மா உள் பாவாடி கீழடா.
ஆ இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தா லைசன்ஸ் இல்லாம வண்டி ஓட்டிடுவாங்க.
எங்கடா எப்படியாப்பா? டேய்,
சமோசை.
இளநீ இளநீ, ஏ கிழவி, அங்க சொல்லு, அங்க சொல்லு.
ஆ இளநீ இளநீ நானாவது இளநீ வித்துங்க தீஸ் இருப்பேன். ஆ ஏன் கல்லி தீஸ் இருப்பேன். ஆவாஜி அம்மா.
சரியா? இது என்ன இது?
எது?
அது அதுதான்
பஞ்சமா அப்படி கப்புனு மேல இழுத்துச்சு அது.
இழுக்கா இழுக்கா காதல இழுக்குதுடா. டேய் டாபரே
ஏ தேவடியா!
ஏ டாபரே
ஏ ஏ தேவடியா!
ஏ டாபரே.
ஏ போடி தேவடியா!
ஏய் ஏய் நானாடா தேவடியா?
என்ன?
டேய் அம்மா நான் யாரு?
ஆ? யாரு?
உத்தமி ஓம் சக்தி பத்தினி படவேட்டாடா.
நாகாத்தா தாயே,
ஆயா
உன் உத்தமி ஓம் சக்தி பத்தினி படம் நான் சொல்றாளே, நீ கோயிலுல தான் உக்காந்துக்கிறியா தாயாரே? இல்ல நீ லீவ் போட்டு ஏறி வேலைக்கு போய்க்கிறியாம்மா?
அவங்க நம்மள ஏரியாவுக்கு போறான்.
நான் தான் அட்டை போட்டு விட்டுறேன்.
ஏய் என்ன போயிட்டு அப்படி சொல்லலாமா?
ஆமா, ஓரணத்துல.
முந்தா நேத்து தான் உள்ள நாடகம் ஆடணும்.